சித்தன் கனவு பிரிவு சாகாக்கலை பகுதி 7. அன்பர்களே, கிரகம் என்றால் இருப்பிடம் அல்லது வீடு என்று பொருள். பூமிக்கு அடுத்த நிலையில் ஒரு நீள்வட்ட வடிவில் மிகப்பெரிய மையக்கருவில் புயல் போன்ற அமைப்பில் உள்ள ஒளியற்ற இருட்டு போன்ற மிக சக்தி வாய்ந்த ஒரு அமைப்பானது இயங்கிக் கொண்டிருக்கிறது. இதன் மையமானது சூரியனுக்கும் அப்பாலும் அதைவிட பல மடங்கு ஆகர்ஷண சக்தியுடையதாக உள்ளது. இதன் ஒரு பக்க கதிர்வீச்சின் அளவு கூடுதலாகவும் அதன் எதிர்பக்க கதிர்வீச்சின் அளவு குறைவாகவும் உள்ளது. அழுத்தம் அதிகம் உள்ள பகுதியை கேது என்றும் அழுத்தம் அல்லது அடர்த்தி குறைவான பகுதியை ராகு என்றும் முன்னோர்கள் அழைத்தனர். இதன் தாக்கங்கள் அனைத்து கிரகங்கள் மற்றும் பூமியின் தாக்கத்தை விட அதிகம். அதனால் நாம் பயப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ராகு என்பது பூமியில் நாம் வாழும் பகுதியில் பகல் நேரத்தில் பூமியை கடந்து செல்வது. இது தினமும் நடக்கும். அப்படியானால் கேது என்பது இரவில் இருளோடு இருளாக கடந்துவிடும் என்று பொருள். ஒன்றின் தன்மையை கேது குறைத்துவிடும் என்பர் பொதுவாக. ஆனால் சித்தர்கள், முனிவர்கள், ஞானிகள், அறிஞர்கள், தெய்வங்கள் மற்றும் பொதுமக்கள் நலனுக்காக வாழ்பவர்கள், துறவிகள் போன்றோருக்கு ஞானத்தை, அறிவாற்றலை, சிந்திக்கும் திறனை அதிகமாக கொடுத்து பிரபஞ்ச தத்துவத்தை புரிய வைக்கும். குரு இல்லா கல்வி அல்லது ஞானம், கலைகள் போன்றவை கூட கேதுவின் தாக்கத்தால் உருவாகுபவை எனலாம். இதன் விரிவான விளக்கங்கள் பின்னர் விவாதிப்போம். ராகு அனைத்தையும் பெரிதுபடுத்திவிடும் என்று பொதுவாக கூறுவர். அதாவது இனிப்போ கசப்போ அல்லது காரமோ தன்னுடைய தன்மையிலிருந்து பல மடங்கு அதிகரித்துவிடும் என்று கூறுவர். ஆனால் புத்திசாலிகள் எதையும் அதிகமாக்குகின்ற தன்மையுள்ள ராகுவை புரிந்து கொண்டு தன் வாழ்க்கை சூழலுக்கு ஏற்ப தான் விரும்புகிற தன்மையை அதிகப்படுத்திக் கொள்வார்கள்.
ராகு மற்றும் கேது உலகம் முழுவதும் உள்ள மக்களை, விலங்குகளை, தாவரங்களை, உயிரினங்களை ஆட்சி செய்கிறது. பாரத பூமியில் நமது பொது தர்மமானது பிற நாடுகளில் வேறு மாதிரியாக இருக்கும். அங்கும் ராகு கேது தோஷமோ தோஷமற்ற தன்மையோ இருக்கவே செய்யும். ஆனால் மனிதரின் வாழ்வியல் நம்பிக்கைப்படி அவர்களுக்கு சரி என்பது நம் நாட்டின் பெருவாரியான மக்களுக்கு பொருந்தாது போகலாம். ஆகவே மனக்குழப்பங்களை தவிர்த்து திருமணத்திற்கு அதிகமான பொருத்தங்களை எதிர்பார்த்து காலத்தை வீணே கடத்தாதீர்கள். கிரகங்கள் தம் ஒளி மற்றும் ஆற்றல் கதிர்வீச்சுகளை 360 டிகிரியும் பாய்ச்சும். அவை பல கிரகங்கள் நட்சத்திரங்களின் ஒளி மற்றும் ஆற்றல் கதிர்வீச்சுகளை எதிர்கொண்டோ, கலந்து ஒன்று சேர்ந்தோ அல்லது பிரதிபலித்தோ நாம் வாழும் பகுதியை அடைகிறது. உதாரணமாக சனிக்கோளை எடுத்துக்கொள்வோம். இதில் இருந்து ஒளியானது குறைந்த அளவில்தான் பூமிக்கு தாக்கத்தை உண்டு பண்ணும். ஆனால் ஆற்றல் மிக்க எதிரிடை கதிர்வீச்சானது மிகுந்த அளவில் தாக்கத்தை ஏற்படுத்தும். இதைத்தான் சனியின் பார்வை என்று கூறுகிறார்கள். இதற்கு நேரெதிர் சூரியனின் ஆற்றல் கதிர்வீச்சு மற்றும் ஒளியின் தாக்கம் இருக்கும். அதைப் போலவே செவ்வாயின் ஒளியும் ஆற்றல் கதிர்வீச்சும் சுக்கிரனின் ஒளி மற்றும் ஆற்றல் கதிர்வீச்சுக்கு சற்று எதிரிடையாக இருக்கும். இதைப் போலவே குருவும் புதனும், சந்திரனும் சனியும் என்று புரிந்து கொள்ள வேண்டும். மஞ்சள் நிற ஒளியை நமக்கு தரும் சந்திரன் பொதுவாக அனைவருக்கும் நன்மையை தரும் என்று கூறினார். மேலும் 9 கோள்களின் ஆற்றல் அளவீடுகள் ஒன்றுக்கொன்று கூடியோ குறைந்தோ ஏதாவது சில தாக்கங்களை அனைத்தும் சேர்ந்துதான் ஏற்படுத்தும். ஆகவே குறை நிறை இரண்டும் கலந்ததுதான் மனிதரின் வாழ்க்கைத்தன்மை. அதை அப்படியே ஏற்றுக்கொண்டால் துன்பமில்லை, மகிழ்வே கிட்டும். சரி, பின்னர் இவற்றையும் ஆய்வு செய்வோம். ராகு நட்சத்திரக்கால் எங்கு என்று தேடுவதை விட தேவதேவன் போர்க்கழல்கள் எங்கு என்று தேடுவோம்.
தூயநேயன் அடியினை தொழுது நல்வினைக்கு மாறுவோம். சரி, நல்லது. நம் சுவாசத்தின் மூலம் நாடியை கட்டுப்படுத்தலாம் என்பது பொதுவாக அனைவரும் அறிந்தது. ஆனால் நாடி முழுக்க முழுக்க நம் கட்டுப்பாட்டில் கொண்டு வர வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும்? நாடியை நாம் கண்களால் காதுகளால் உணர இயலாது. நம் மனதினால் மட்டுமே உணர இயலும். அதை பழக்கப்படுத்தி நம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்து போகா புனல் என்கிற நிலையை பாலம் மூலம் கடந்து நெருப்பாற்றில் நீந்தி சாகா தலையை தொட்டு கதவை தட்டி திறந்தால் வாலையானவள் வசப்படுவாள். இதற்கு வேகாத காலை பயன்படுத்தியும் செய்யலாம், வேறு முறையும் உண்டு. குழப்பமாக உள்ளதா? நாம் ஒவ்வொரு தலைப்பையும் அதன் பொருள் உணர்ந்து பின்னர் பேசுவோம். இதற்கு மனிதரின் தலை அல்லது மூளை என்று நினைத்து தேடினால் ஏமாந்து போவீர்கள். இதற்கு தலையான பொருள் என்றுதான் சித்தர்கள் கூறினார்களே தவிர, புரிந்து கொண்டால் சிவனை காணலாம். அதாவது இது உடல் முழுக்க உள்ள தலையாய பொருள் என்று சித்தர்கள் கூறுகிறார்கள். அகத்தியரின் ஞானப்பாடல்களை படித்துப்பார், புரியும். வேதம் வேதித்தல். ரசவாதத்திற்கு வேதம் என்று ஒரு பெயரும் உள்ளது. இது தமிழ் இலக்கணப்படி வினைத்தொகை என்று கூறுவர். அதாவது வேதித்தது, வேதிக்கின்றது, வேதிக்கும் என்று மூன்று காலங்களையும் இது குறிப்பிடும். நேற்று, இன்று, நாளை என முக்காலமும் செயல்படும், பயன்படும். பொதுவாக உதாரணத்திற்கு வேதா பிரம்மத்தை குறிக்கும் சொல். வேதிப்பது ஒன்றை மற்றதாக உருவாக்குவது, படைப்பது என்று பொருள் கொள்ள வேண்டும். சரி, முப்பு பற்றி சிறிது பேசுவோம். முப்பு என்றால் மூன்றுமாக உள்ளது என்று பொருள்.
உப்பு என்று பொருள் கொள்ள வேண்டும். அதாவது அப்பு, உப்பு, முப்பு, காரம், சாரம், பூரம் என்கிற தன்மையிலும் இருக்கும். மேலும் அப்பு நீர்த்தன்மையுடைய திரவ நிலையில் உள்ள பொருள், உப்பு திட நிலையில் உள்ள திடப்பொருள், முப்பு திரவ நிலையிலும் இருக்கும், திடநிலையிலும் இருக்கும், வாயு நிலையிலும் இருக்கும் ஆதி பொருள். உப்பு என்றதும் நாம் சமையலுக்கு பயன்படுத்தும் உப்பு என்று நினைத்து விடாதீர்கள். இது எந்த சுவையும் அற்றதாக இருக்கும். இதற்கு அமுரி என்றும் பெயர் உண்டு. பூமியில் பூரித்து வருவதால் அமுரி என்று காரண பெயர் உண்டாயிற்று. பார்ப்பதற்கு உப்பை போலவும் இருக்கும். இதற்கு பல நிறங்கள் உள்ளன. நிறங்கள் ஓர் ஐந்துடையாய் விண்ணோர்கள் ஏத்த என்பது மணிவாசகர் வாக்கு. மேலை சிதம்பரத்தில், திருவாரூரில், திருவொற்றியூரில், திருவான்மியூரில், பழனியில், திருச்செங்கோடு மற்றும் பல ஊர்களிலும் திடநிலையில் உள்ளது என்றும், காமாக்கியா என்னும் தலத்தில் திரவ நிலையில் உள்ளது என்றும், திடநிலையும் திரவ நிலையும் சேர்ந்து உள்ளது என்றும், திருக்காளாத்தியில் திட மற்றும் வாயு நிலையில் உள்ளது என்றும் பெரியோர் கூறுவர். சரி, அது எங்கு உள்ளது? நிலத்திலா, கடலிலா அல்லது வானத்திலா? எங்கு உள்ளது என்று கேட்டால் அதன் தன்மை அனைத்து இடங்களிலும் உள்ளது. நமக்கு எப்படி கல்வி ஓரளவு கற்றவுடன் அகங்காரம் என்னும் ஆணவம் பிறகு ஏற்பட்டு நம்மை பிறரிடத்திலிருந்து தனித்து அல்லது ஒரு போலி மயக்கத்தை ஏற்படுத்துகிறதோ, அதை போல பிற்காலங்களில் ஏற்பட்ட நிலச்சரிவு, பிரளயம், எரிமலை வெடிப்பு, கடல்கோள், மண்மாரி பொழிதல் போன்ற காரணங்களால் அது பூமியின் மேலடுக்கில் இருந்து பூமியின் சற்று ஆழத்தில் இருக்கிறது. சில பகுதிகளில் பூமியின் வெளியில் தோன்றவும் செய்கிறது. சரி, ஞாயிற்றுக்கிழமை பிறந்தவர்களின் சக்தி மிக்க வெற்றியை தரக்கூடிய சில நல்ல நேரங்களை பெரியோர் கூறியபடி கூறுகிறேன், கேளுங்கள். ஞாயிறன்று பகல் 12 மணியிலிருந்து 103 நிமிடங்கள் வரை, அதாவது 1 மணி 43 நிமிடம் வரை இவர்களின் சக்தியூட்டல் அல்லது சிறப்பான நேரம் என்று கருத வேண்டும். அதற்கடுத்தது அதிலிருந்து 308 நிமிடங்கள் முன்னரும் 308 நிமிடங்கள் பின்னரும் சற்று சாதகமாக அல்லது ஓரளவு சாதகமாக உடல்நிலையும் இந்த பிரபஞ்சமும் ஞாயிறு அன்று பிறந்தவர்களுக்கு சக்தியை கொடுக்கும். இந்த நேரத்தில் இவர்கள் செய்கின்ற செயல்கள் அவர்களுக்கு நன்மை தரும். இதை போல திங்கள் மற்றும் மற்ற கிழமைகளில் பிறந்தவர்களின் சாதகமான நேரத்தை கூறுவோம், கேளுங்கள் என்று கூறினார். சீடர்கள் அவரை பார்த்து கொண்டிருக்கும் போதே சட்டென்று பறந்து சென்று மறைந்தார். சித்தன் கனவு தொடரும்.